மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுக்கு ரெண்டு பக்கம் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆழ்கடல் அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள் மிதுன ராசிக்காரங்க. ஸோ இதுல குரு வந்து பார்வைப்படும் போது இவங்க வந்து ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப பார்த்துக்கிறது நல்லது. சும்மாவே வந்துட்டு எல்லாத்தையும் எடை போடுவாங்க. ஸோ இவங்களுக்கான பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள், செட்டில் ஆகிட்டு கல்யாணம் ஒன்றும் யோசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஆனால் லவ் பண்ணுறவங்கள ஒன்றா நம்பர் ஆள் இவங்க தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா அனுபவங்கள் இருக்கும். நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, நம்ம எங்கே லிமிட்டாக இருக்கணும், எங்கே வந்து அன்லிமிட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இப்போ சொல்லலாம்.
கேட்டோம்.
இப்போ மிதுன ராசியில் ஒரு பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப வந்து அன்பு அவ்வளோ லவபுளாக இருப்பாங்க. பட் அந்த லவபுளாக புரிஞ்சக்கூடிய ஒரு கேரக்டராக கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா,
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, என்ன மாதிரி விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருக்காங்க, இது அத்தனையுமே ரொம்ப ஈஸியாவே நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க இருக்கு. ஆஸ்ட்ராலஜர் மூலமா என்ன நடக்க போகுது, என்ன மாதிரி எல்லாம் சூழ்நிலைகள் அமைய போகுது, இதை பத்தி தான் நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு பர்சன் கூட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். முக்கியமா காதல் அப்படின்னாலே இவங்களுக்கும் அந்த பேருக்கும் அவ்வளவு ஒரு அழகான கனெக்ட் இருக்கு. முக்கியமா காதல் இந்த மாதிரி ராசிகள் பண்ண கரெக்டா சக்சஸ் ஆகும் அப்படின்னு எல்லாருக்குமே சொன்ன ஒரு பர்சன் வேற யாரும் இல்லைங்க, நம்மளுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவர்கள் கூட தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
மேம், பொதுவாகவே நம்மளுடைய வீடியோவை எடுத்தோம் அப்படின்னா அத்தனை பேரும் கேட்கறது, காதல் ஈஸ்வரி மேம் இன்னைக்கு என்ன மாதிரியான ராசி பலன்கள் சொல்ல போறாங்க, எந்தெந்த ராசிகள் என்னென்ன மாதிரியான குரு பெயர்ச்சியில என்னென்ன மாதிரியான சக்சஸ் இருக்கும், இதை தான் அதிகமா கேட்கறாங்க. ஸோ நான் இன்னைக்கு உங்ககிட்ட கேட்க போறது ரொம்ப சிம்பிள் மேம். இந்த வருஷத்துக்கான gurupeyarchi என்ன மாதிரி எல்லாம் இருக்க போகுதுங்கிறத பத்தி தான். ஸோ அதை பத்தி பேசலாமா?
நிச்சயம் நிச்சயமா பேசலாம் மேம்.
ஓகே மேம், பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப யோசிச்சு நிதானமா பண்ணினாலும் இந்தந்த காலகட்டத்துல இப்படி நடந்துகிட்டா இன்னுமே பெட்டரா இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இந்த வருஷம் வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
அதுவும் நீங்க லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி அதை ஃபாலோ பண்ற அத்தனை பேருமே சொல்றது, இந்த வருஷம் நம்மளுடைய ஈஸ்வரி மேம் என்ன மாதிரியான gurupeyarchi palangal சொல்ல போறாங்கிறது தான். அதை பத்தி சொல்லுங்க மேம்.
நிச்சயமா மேம். மேம் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாள் வந்துட்டு ரிஷபத்தில் இருந்த குரு தான் மாறி இப்போ மிதுனத்துக்கு வராரு. ஸோ மிதுன ராசிக்காரங்க ஆல்ரெடி அதி புத்திசாலிங்க. ஸோ இவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா சும்மாவே வந்துட்டு எல்லாத்தையும் எடை போடுவாங்க. ரொம்ப அறிவு சார்ந்த ஒரு விஷயம். இவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணால் பிடிக்கவே பிடிக்காது. இவங்க வேணால் அட்வைஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜென்மத்தில் குரு வர்றது அப்படிங்கிறது நிறைய இன்னல்களை சந்திச்சிருப்பாங்க.
ஓகே.
கடந்த இயர்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ண போகிறோம், எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடையாச்சு அப்படின்ட்டு இருந்தக்கூடிய டைம்லாம் மாறி இப்போ சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நேர காலம் அப்படின்றது உங்களுக்கு இருக்கு. பொதுவாகவே அன்பானவர்கள்ங்க, ஆழ்கடல் அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள் மிதுனராசிக்காரங்க. ஸோ இதுல குரு வந்து பார்வைப்படும் போது ஏகபோக வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம்.
<laughs> பொதுவாகவே மிதுன ராசி ஒரு விஷயத்துல பயப்பட்டுட்டே இருக்காங்க இல்லையா? இந்த கடந்த வருஷங்கள்லாம் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது, இந்த வருஷம் அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்?
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மத்தில் குரு வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஃபேவரபுளான ஒரு விஷயமா இருந்தால் கூட இவங்க வந்து ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இவங்களோட கம்யூனிகேஷன் எங்கேயும் வார்த்தை தவறாமல் இருக்கணும். ஸோ இவங்க வார்த்தைகளை வந்து சீக்கிரமாக விட்டுருவாங்க. ஸோ அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏ இல்லைங்க நான் செட் ஆகிட்டு தாங்க கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு அதெல்லாம் வந்துட்டு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நான் வெல்ஸ் குட் அப்படின்னப்போ என்னைக்குதோ அப்போ தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வீட்டில் இருக்கவங்களெல்லாம் வாக்குவாதம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டு நமக்கான லைஃப் நம்ம அமைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற நிலை இருந்தது அப்படின்னா ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே. பொதுவாகவே வந்து மிதுன ராசிக்காரங்க மேக்ஸிமம் எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்தந்த விஷயங்கள் எனக்கு பண்ணுனா கரெக்டா சக்சஸ் ஆகும்னு நினைப்பாங்க இல்லையா? அது எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்?
இவங்களை பொறுத்த வரைக்குமே அவங்களோட கெரியர் எல்லாமே சரி, இவ்வளோ நாள் வந்துட்டு ஒரு ஸ்டாப் ஆகி நின்ற ஒரு மாதிரி டம்ப் பண்ண இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து கிளியர் ஆக போகுதுன்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கான பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள், பிள்ளைங்களுடைய படிப்பு எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் ஒரு தடைகள் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் விலகக்கூடிய நேரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். பொதுவாக வந்துட்டு ஒன்று அஞ்சு ஒம்பது பார்வை வந்து ரொம்ப சூப்பர். நம்ம குரு பார்வைக்குன்னு சிறப்பு பார்வை உண்டு. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இவருடைய வீட்டுக்கே வந்திருக்கும் போது ரொம்ப இன்னும் ஒரு ஏகபோக வளர்ச்சினே சொல்லலாம். சொத்துக்கள் வழியாக பிரச்சனை இருக்கா, கிளியர். சொத்து வாங்கணும் ஆசைப்படுறாங்க, வாங்கிடலாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். அதே மாதிரி வீடு தொடர்பான விஷயங்கள் கொஞ்சம் அம்மாவுடைய ஹெல்த் கேர் மட்டும் பார்த்துக்கணும்.
ஓகே.
அம்மாவுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் நீயா நானான்றது போட்டி இருக்கும். ரொம்ப லோன்லியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிப்பாங்க. இவங்களவா வந்துட்டு இவங்களோட மனசை வந்து கொஞ்சம் நம்ம சரியா இருக்குமா இல்லையான்ற மாதிரி இவங்களோட மனசை போட்டு குழப்பிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதிலலாம் கொஞ்சம் கிளியராக இருந்தாங்கன்னா பெட்டராக இருக்கும்.
Super ma'am. அதே மாதிரி இப்போ மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தை எதிர்பார்த்தோ அல்லது குடும்ப வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கிறதுக்கோ நிறைய விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அந்த எதிர்பார்ப்புகள் எந்த அளவுக்கு இந்த வருஷம் நடக்கும் மேம்?
அவங்கள பொறுத்த வரைக்குமே அதான் சொல்கிறேன், இவங்க வந்துட்டு செட்டில் ஆகிட்டு கல்யாணம் ஒன்றும் யோசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு ஆனால் லவ் பண்ணுறவங்கள ஒன்றா நம்பர் ஆள் இவங்க தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா புதன் அங்கே வந்து ஆட்சி அதிபதியாக இருக்கார் இல்லையா? ஸோ இவங்களுக்கு வந்து அந்த லவ்ன்றது ரொம்ப பிடிக்கும். என்னன்னா இவங்க வந்து கிவராக இருப்பாங்க, ரிசீவராக இருக்கிறதுக்கான சூழ்நிலையே அமையலன்ற புலம்பக்கூடிய தன்மை இருக்கும்.
ஓகே.
நான் எல்லாருக்கும் அன்பு கொடுக்குறாங்க, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்ற நிலை இருக்கும். ஸோ அதில் மட்டும் அவங்க கொஞ்சம் இல்லை நான் வந்து கொடுக்குறேன் உனக்கு தெரியலையா, அட்லீஸ்ட் நான் அந்த அன்பை நான் கொடுத்துக்கிறேன், அந்த எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு இவங்களுடைய நிலைகளை வந்து எப்பயும் போல அவங்க இருந்தாங்கனாலே பெரிய ப்ராப்ளம்ஸ் வராது.
ஓகே.
ஸோ லவர்ஸ்குள்ளே வந்துட்டு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்யூன்யம் அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. இது ஃபேமிலி லைஃப் அப்படின்னு வரும்போது மட்டும் விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லவ் மேரேஜ் அப்படின்றது நிறைய போகிறது பிள்ளைங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மிதுன ராசிக்காரவங்க தான்.
ஓகே.
சில பேர் வந்து சில பேர் வந்துட்டு என்னுடைய ஆள், என்னோட அறிவு, என எனக்கான விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே செதுக்கணும் அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களாக இருப்பாங்க. நிறைய வந்துட்டு ஒரு வாழ்க்கையில முன்னேற்ற நிலை அப்படின்றது உண்டு.
ம் ம் ம்
வீட்டில் பேரண்ட்ஸ் பார்த்து வைக்கிற மேரேஜாக இருக்கட்டும், அவங்களே பார்த்துக்கூடிய நிலையாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்க போகிறது. பட் இவங்க யோசிக்காம நமக்கு லைஃப் கரெக்டாக இருக்கும், அந்த டைம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு முடிவு பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருப்பாங்க.
ஓகே. அதே மாதிரி இவங்களுடைய வேலைகள் மேம், இப்போ அலுவலகத்துல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க எந்தெந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்?
எந்தெந்த விஷயத்துல அவங்க கவனம் செலுத்தணும்? அதுவே பிசினஸ் பண்றதா இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பிசினஸ் ஏற்ற இறக்கங்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க மேம்.
பொதுவாக மேம் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு ரெண்டு பக்கம் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். இவங்களுக்குலாம் வந்துட்டு ஏர்னிங்ஸ் அப்படின்றது இவங்களுடைய ஸ்கில் மூலமாக வரும், இன்னொன்று இவங்களுடைய நாலேஜ் மூலமாக, அதாவது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்து மூலமாக பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
ம் ம்
ஸோ ரெண்டு பக்கம் வருமானம் பார்க்கக்கூடிய நிலை அப்படின்னும் போது இவங்களோட லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு அனுபவங்கள் இருக்கும். நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, ஏன் இதெல்லாம் எனக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப அனலைஸ் பண்ணுவாங்க.
கெட்டவங்க. ம் ம்
எப்பயுமே பார்த்தீங்கன்னா அதிபுத்திசாலிகள் தான் வந்து சீக்கிரமாக ஏமாந்து போவாங்க.
ம் ம் ம்
ஸோ அந்த நிலையை அனுபவிக்கிறவங்க யாரு அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க. பொதுவாகவே வந்துட்டு இவங்களுடைய நாலேஜ் வெல் குட் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுவும் குரு பார்வை வரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
நிறைய பேருக்கு அட்வைஸ் இவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயத்தை எடுத்தாங்க அப்படின்னா இது ஏன் நடந்துச்சு, எதுக்கு நடந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஞானம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும்.
ம்.
அது நிறைய பார்த்தீங்கன்னா புத்தக பிரியர்களாக இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்களை.
ஓகே. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் கவிதை எழுதுறதா இருக்கட்டும், ஒரு ஒரு விஷயத்த ரொம்ப வேர்வர போய் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான விஷயங்கள் என்ன இருக்குது எது இருக்குன்றதை அழ அழகாக ஒரு திறம்பட வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், தன்னுடைய எழுத்து மூலமாக, தன்னுடைய பேச்சின் மூலமாக, அந்த மாதிரியான வடிவமைக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே புதன் நல்லா இருக்கும். புதன் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு விஷயத்த பார்த்தோன்னே அழகா இருக்குல்ல அப்படின்னு ரசிக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா?
ம் ம்
ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஸோ இவங்க சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ரொம்ப எமோஷனலாக கனெக்ட் ஆகக்கூடியவங்கனே சொல்லலாம்.
சூப்பர்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செடி கொடி கொடியெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்கும்.
ம் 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 ம்
இயற்கை விரும்பிகள்னு சொல்லலாம். ஸோ இவங்களுடைய லைஃப் லைஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஆஃபீஸ் ஒர்க் ஆகட்டும், மோ மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்ல இருக்கக்கூடிய பிள்ளைங்களா இருப்பாங்க.
ம் ம்
சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஃபீல்டே வந்துட்டு பேச்சாற்றல், ஒரு மேடை பேச்சாளராக இருக்கட்டும், எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ அங்கே அவங்க கூட பயணிக்கக்கூடிய நபர்கள்கிட்ட இவ்வளோ நாள் வந்துட்டு ஒரு இணக்கமான நிறைய வந்துட்டு அடிபட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் மாறி இப்போ ஒரு நல்ல நேரம், இவங்களுக்கான டைம், யார் நல்லவங்க கெட்டவங்க தெரிஞ்சு. ஸோ நம்ம எங்கே லிமிட்டாக இருக்கணும், எங்கே வந்து அன்லிமிட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இப்போ சொல்லலாம்.
ஓகே மேம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ ரீசன்ட் டைம்ல அவங்க அதிகமாக எதிர்பார்க்கறது அப்படிங்கிறத தாண்டி இந்தந்த வழிபாடுகள் பண்ணுனா எனக்கு பெட்டரா இருக்குமோ அப்படிங்கிற கேள்வி அதிகமாக வருது. ஏன்னா உங்களுடைய மெசேஜஸ்லாம் எடுத்து பார்த்தோன்னா உங்களோட வீடியோவுக்கு கீழே எல்லாருமே அந்த மாதிரி தான் கேட்டிருப்பாங்க.
நிச்சயம்
அதுக்கான வழிபாடுகள் முறைகளும் நீங்க சொல்லிடுங்க, இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையில மேம்படுறதுக்கு.
நிச்சயமாங்க. பொதுவாக வந்துட்டு குரு அவங்களுடைய வீட்டுக்கே வந்திருக்க ஜென்மத்தில் குரு வந்திருக்கும் போது இவங்களை வந்து எப்பவுமே எல்லாருமே இந்த வட்டம் குரு பயிற்சிக்காக நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் கூட எடுத்துட்டாங்கனாலும் இவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மேம்படக்கூடிய தன்மைகள் அப்படின்றது இருக்கும். ஏன்னா ராகு கேது அப்படிங்கிற கிரகங்கள் வரும்போது இவங்களுக்கு ஒரு லைஃப்ல வந்துட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல சான்சஸ் கிடைக்கக்கூடிய தன்மைன்னே சொல்லலாம்.
ம் ம்
சனி பயிற்சியா இருக்கட்டும், ராகு கேது பயிற்சியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு அளவுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கு.
ஸோ கண்டிப்பா அவங்களுக்கு Super ma'am. Ma'am பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு, குழந்தைகளோட படிப்பு ஓரளவு நல்லா இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த வருஷம் இந்த குரு பயிற்சினால என்னென்ன மாதிரியான சப்ஜெக்ட்ஸ்ல அதிகமாக மார்க்ஸ் எடுத்து அவங்க என்னென்ன துறைக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
பொதுவாகவே மிதுன ராசிக்காரவங்க வந்து அதிபுத்திசாலிங்க, நிறைய நல்லா படிப்பாங்க, நிறைய கேள்வி ஞானம் இருக்கக்கூடிய நபர்கள் தான். இந்த பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒருத்தவங்க பிடிச்சது தட்டணும், ஒரு ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்கக்கூடிய தன்மைன்றது இருக்காது. எனக்கு தான் எல்லாமே தெரியும்.
ம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுவாங்களே வாத்தியார் பிள்ளை மக்கு அப்படின்ற மாதிரி, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எனக்கு எல்லாமே தெரியுன்ற மாதிரி ரொம்ப லேசியாக இருப்பாங்க.
ஆமா.
ஸோ இந்த டைம்ல யார் வராங்க அப்படின்னா, அந்த குருவினுடைய நிலை வரும்போது நீ எங்கே அடிக்கணும், உன்னை என்ன பண்ணினா நீ சரியா இருப்பேன்ற மாதிரி ஒரு கைடன்ஸ் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். சப்போஸ் எனக்கு வெளிநாடு போய் படிக்கணும், எனக்கான சீட்க்காக நான் வெயிட் பண்ணேன் அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ வந்து எனக்கு லாஸ்ட் டைம்ல கட்டாச்சுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு ஏகபோக வளர்ச்சியாக இருக்க போகிறது.
சூப்பர். சூப்பர்.
நான் நினைச்ச இடத்துக்கு வந்துட்டு வெளிநாட்டுக்கு போகணுமா, வெளிநாட்டில் போய் படிக்கிறேன், எனக்கு வந்து கவர்மெண்ட் சீட்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான கொடுப்பனைகள்லாம் உண்டு.
Super ma'am. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருக்கும் குள்ள பாத்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும்னு சொன்னீங்க. இந்த பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்கா ஆக்குறதுக்கு நம்மளுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் என்ன மாதிரியான டிப்ஸ் கொடுக்க போறீங்க?
நிச்சயமாமா. என்னன்னா ஒரு விட்டு கொடுக்குற தன்மை மட்டும்தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த எப்பயுமே வந்துட்டு இவங்க அதி புத்திசாலின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட மிதுன ராசிக்காரங்க. இப்போ மிதுன ராசியில ஒரு பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப வந்து அன்பு அவ்வளோ லவபிளா இருப்பாங்க. பட் அந்த லவபிள புரிஞ்சக்கூடிய ஒரு கேரக்டரா கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அதான் ஒரு கொஸ்டின் மார்க் ஆகும். ஸோ அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க, இப்போ நீ அந்த கடையில போய் வாங்க, ஒரு ஃபைவ் ஃபைவ் ருபீஸ் கம்மியா இருக்கும், அங்கே நல்லா இருக்கும் அந்த பொருள், நீங்கள் குவாலிட்டியா இருக்கும்னு சொன்னா, நீ ஆமா பெரிய மேதாவி, உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி சில இடங்களில் மட்டத்தட்டப்படுவாங்க.
தெரியும்.
ஆனால் இவங்க தான் வெளியில எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட ஐடியாலஜி கேட்டு தான் எல்லாமே பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு வெளியில இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை வீட்டில் கம்மியாக இருக்கும். ஸோ இது இப்படிதாங்க, என் ஹஸ்பண்ட் இப்படிதான், நான் என் ஒய்ஃப் இப்படிதான் அப்படின்ற மாதிரி மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட விட்டு கொடுத்து போயிட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
ஓகே, கணவன் மனைவி இது எல்லாமே அழகா பேசணும். அதே மாதிரி பேரண்ட்ஸ்க்கு எப்படி பார்த்துக்கணும் அதெல்லாம் நீங்க நிறைய அவுட்புட் கொடுத்தீங்க. இதை தாண்டி நீங்க சொன்னது பிஸ்னஸ், அதுலேயுமே அவங்களுக்கு ஏகபோக வளர்ச்சின்னு சொல்லிட்டீங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த வருஷம் அவங்க ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க, இடம் பொருள் இந்த மாதிரி வாங்கணும்னு சொல்லிட்டு, அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள், என்னென்ன மாதிரியான சொத்துக்கள் வாங்குறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
நிலம்புலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பல நாள் அவங்க எங்கள் வீட்டில் இழுத்துட்டு இருந்த ஒரு ப்ராப்ளம், இல்லை கோர்ட் கேஸ் பஞ்சாயத்து போயிட்டு இருந்தது, என்னோட தாத்தா சொத்தை நான் அனுபவிக்க முடியாத தடைகள் இருந்தது, என்னோட அப்பா ப்ராப்பர்ட்டி வந்து எனக்கு எழுதி கொடுக்குற பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, உடன் பிறந்த சகோதர சகோதரிக்கு பெரிய கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா இது எல்லாமே விலகக்கூடிய நேரம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு நிலபுலம் சார்ந்த விஷயத்துல இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல கொடுப்பனை கிடைக்க போகிறதுன்னு சொல்லலாம்.
சூப்பர்.
ஒரே விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு நரம்பு தொடர்பான விஷயங்கள் இருக்கும், தொந்தரவுகள் இருக்கும். ஸோ அதை மட்டும் அவங்க பார்த்துக்கணும். ஸ்கின் அலர்ஜி தொடர்பான சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். இந்த ஒவ்வாமை தன்மையோட சில மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது கொஞ்சம் பிரச்சனை பண்ணும். ஸோ அதில் மட்டும் அவங்க கவனமாக இருக்கும்.
ஸோ ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.